வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து திரையரங்கில் வெளியாக இருக்கும் படம் தினசரி. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க. எதிரெதிர் எண்ணம் கொண்ட இருவர் இல்வாழ்க்கையில் இணைந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை சுவையாக சொல்ல முயன்றிருக்கும் படம் தினசரி. மென்பொருள் துறையில் பணியாற்றி கை நிறைய சம்பளம் வாங்கும் நாயகன் ஸ்ரீகாந்துக்கு தம்மை விட வசதியான வீட்டில் பெண்ணெடுத்து வளமாக வாழணும் அப்படிங்கிற ஆசை. அவர் எண்ணத்துக்கேற்ற பெண்ணாக நாயகி சிந்தியா லூர்தே இருக்காரு. அவரையே திருமணமும் செய்கிறாரு. ஆனால் திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை குறித்த அவருடைய ஆசை வேறு மாதிரி இருக்கு. அது நாயகனின் எண்ணத்துக்கு நேரு எதிராகவே இருக்கு. அப்புறம் என்ன, குடும்பத்தில் சிக்கல் ஏற்படுது. அதன் விளைவுகள் என்னென்ன, அவற்றின் முடிவென்ன என்பவற்றை சொல்வதுதான் தினசரியின் திரைக்கதை. நாயகனாக நடித்திருக்கும் ஸ்ரீகாந்த் இளம் கணவர் வேடத்துக்கு சரியாக பொருந்தியிருக்காரு. தாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கலை அப்படிங்கிற வேதனை, கோபம் ஆகியவற்றை நடிப்பில் காட்டி வரவேற்பு பெறாரு. வெளிநாடு வாழ் தமிழ் பெண்ணுக்குரிய அத்தனை அம்சங்களுடனும் இருக்கார் நாயகி சிந்தியா லூர்தே. அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்த வேண்டிய வேடத்தை துணிவுடன் ஏற்று நிறைவாக செஞ்சிருக்காரு. நாயகனின் அப்பாவாக நடித்திருக்கும் MS Bhaskar, அம்மாவாக நடித்திருக்கும் மீரா கிருஷ்ணன், அக்காவாக நடித்திருக்கும் வினோதினி, நண்பராக நடித்திருக்கும் பிரேம்ஜி மற்றும் KPY Sarath, முக்கிய வேடமேற்றிருக்கும் சாம்ஸ், சாந்தினி தமிழரசன் மற்றும் ராதாரவி ஆகியோர் இருப்பது இந்த படத்தை பெரிய படமாக காட்டுவதற்கும் இவர்கள் நடிப்பு படத்தை நல்ல படமாக காட்டுவதற்கும் பயன்பட்டிருக்கு. இளையராஜா இசையமைச்சிருக்கார். பாடல்கள் கேட்க கேட்க சுகம், பின்னணி இசை கதைக்களத்துக்கு பலம். ராஜேஷ் யாதவின் ஒளிப்பதிவில் இளமை துள்ளலும் திரைக்கதையின் கனமும் ஒருங்கே இணைந்திருக்கு. வசனங்கள் அதிகமாக நிறைந்த படத்தை சலிப்பில்லாமல் கொண்டு சென்று விட வேண்டும் அப்படிங்கிற படத்தொகுப்பாளர் NP ஸ்ரீகாந்தின் முனைப்பு பலனளித்திருக்கு. எழுதி இயக்கியிருக்கார் ஜி சங்கர். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு தம் மீது வைக்கும் நம்பிக்கை குறைந்து கொண்டே போவதையும் அதன் விளைவுகளையும் சுட்டிக்காட்டி அதற்கான தீர்வையும் சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் இந்த தினசரி 2000 இளையோருக்கான வாழ்க்கை பாடம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.